நேற்று வெள்ளிக்கிழமை எடுத்த வீடியோ தாங்க. அன்றைக்கி சமையல் முட்டைக்கோஸ், கேரட், சிறுபருப்பு எல்லாம் போட்டு நல்லா ஒரு பொரியல் தான் ரெடி பண்ணுறேன். தண்ணி நல்லா வேக வேக நான் தண்ணியே ஊற்றல, அந்தளவுக்கு தண்ணி வருது. அதுலேருந்தேவும் நல்லா தண்ணி வற்றி வர அளவுக்கு மட்டும் நல்லா வேக வச்சு எடுத்துகிட்டு தேங்காய் பூ போட்டு கலந்து எடுத்து வச்சிடலாம். முட்டைக்கோஸ் பொரியல் ரெடி ஆயிரும். குழம்பு வந்து வெண்டைக்காய் சாம்பார். வெண்டைக்காய் வாங்கினா எனக்கு எப்போவுமே சாம்பார் வச்சா தான் எனக்கு பிடிக்கும். அது புளிக்குழம்பு மாதிரி வச்சாலும் எனக்கு பிடிக்காது. அதனால் எப்போவுமே வெண்டைக்காய் சாம்பார் வச்சிட்டோம்னா எல்லாருமே சாப்பிட்டுக்குவாங்க. வெண்டைக்காய் சாம்பார் நல்லா வெண்டைக்காய் வதக்கி விட்டு முருங்கைக்காய், கேரட் எல்லாம் போட்டு வச்சு இறக்கியாச்சு. அதுவுமே சூப்பராக ரெடி ஆகி வந்துருச்சு பார்த்திங்களா. ஓரளவுக்கு ரொம்ப தண்ணியாக இல்லாமல் ரொம்ப கெட்டியாக இல்லாமல் கொல கொலப்பாக ஒரு மாதிரியாக வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு இதுதான் நல்லாயிருக்கும். இது ஒரு ரெண்டு நேரத்துக்கு வர்ற மாதிரி தான் வச்சுருக்கேன் சேர்த்தேவும். எப்போவுமே குழம்பு வச்சா ஒரு நேரத்துக்கு மட்டும்தான் வைப்பேன். சாம்பார்னால் மட்டும் ரெண்டு நேரத்துக்கு வைப்பேன். முட்டை பிஸ்கட் ரெடி பண்ணி கொடுங்கம்மான்னு ரொம்ப நாளாக சொல்லிக்கிட்டே இருந்தான். சரி அவனுக்காக ரெடி பண்ணி வைக்கலாமேன்னு பண்ணிச்சேன். அது கலர் மட்டும்தான் சேஞ்ச் ஆயிடுச்சு. நல்லா பிஸ்கட்டு நல்லா முருகலாக நல்லா வந்திருக்குது. வெளியில் வாங்கி கொடுப்பேன் இந்த மாதிரி பிஸ்கட்டு. அதில் முட்டை ஸ்மெல்லு ரொம்ப இருக்கும். அதனால் அதில் முட்டை ஸ்மெல்லே சுத்தமாக இல்லை. அந்தளவுக்கு இருக்குது, நல்லாயிருக்கு, டேஸ்ட்டெல்லாம் நல்லாயிருக்கு. கலர் மட்டும் தான் மாறி வந்திருக்கு. இது நல்லா வந்தால் ஒரே நாளில் காலி பண்ணிடுவான் தம்பி. அந்தளவுக்கு இவனுக்கு இந்த பிஸ்கட்டு பிடிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் போடுங்க. மறந்துடாமல் ஒரு லைக் மட்டும் போட்டுருங்க. நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.